ஓம் அக்னி வித்மகி வித்யா தேகாய தீமகி தன்னு பரசுராம பிரச்சோத யாத்து ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று பரசுராம ஜெயந்தி பரஷுராமரை நீதியை நிலைநாட்ட வந்த அவதாரமாக கருதுவார்கள் இன்று பரசுராமரை வணங்க நலன்கள் யாவும் கிட்டும் விஷ்ணுவின் பத்து அவதாரங்களை இணைத்து தசாவதாரம் என்று அழைக்கப்படுகின்றன அநீதி மற்றும் அதர்மத்தின் பிடியில் மனிதன் தன்னை இழக்கும் மனிதர்களுக்கு சரியான பாதையை காட்ட விஷ்ணுவின் அவதாரம் நிகழும் அப்படி திருமால் தர்மத்தை நீதியை நிலைநாட்ட எடுத்த அவதாரங்களில் ஆறாவது அவதாரம் பரஷுராம அவதாரம் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக கடைக்குட்டியாக அவதரித்தவர் பரஷுராமர் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை நிலைநாட்டியவர் அதனாலேயே தன்னுடைய தந்தையால் சிரஞ்சீவி வரத்தை பெற்றவர் அதனால் முன்னுள்ள எந்த அவதாரத்திலும் அவர் எந்த ஆயுதத்தையும் பிரயோகப்படுத்தவில்லை ஆனால் முதன் முதலாக இந்த பரஷுராம தான் கோடரி என்ற ஆயுதத்தை பிரயோகப்படுத்துகிறார் பரஷுராம சிரஞ்சீவி என்பதால் இன்றைக்கும் கன்னியாகுமரிக்கு அருகில் மகேந்திரமலையில் மலையில் தவம் செய்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் எங்கெல்லாம் தர்மம் குறைந்து நலிந்து மக்கள் துன்பப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் பரஷுராம அவதாரம் நிகழும் என்பார்கள் கோடரியை ஆயுதமாக கொண்ட பரஷுராமர் தம்முடைய அவதார காலத்தின் முடிவில் கோடரியை கடலில் வீசினார் அதன் வேகத்திற்கு பயந்து மேற்கு கடல் பின் வாங்கியது அப்பொழுது உருவான புண்ணிய பூமி தான் கேரள பூமி என்பார் திருவள்ளம் ஸ்ரீ பரஷுராம சுவாமி கோவில் தென்னிந்தியாவின் மிக பழமையான கோவில்களில் ஒன்று இது திருவனந்தபுரத்தின் திருவள்ளம் அருகே கரமணா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது உள்ள ஒரே கோவில் இது நாம் இந்த தினத்தில் பரசுராமரை வணங்கி பரஷுராமரின் கேட்பதும் படிப்பதும் நலன்கள் தந்திரும் பரஷுராமர் தெரிந்து கொள்ளலாம் ஜமகக்னி ரேணுகா தம்பதிக்கு ராமன் என்ற பெயரிட்டு கடைக்குட்டியாக பிறந்தவர்தான் இந்த பரசுராமர் இவர் பரந்தாமனின் அம்சம் அவர் சிவபெருமானிடம் தவமிருந்து கோடரி ஒன்றை வரமாக பெற்றிருந்தார் பரசு என்ற கோடரி என்ற அர்த்தம் இதனால் அவருக்கு பரஷுராமர் என்ற பெயர் வந்ததாகும் சொல்வர் ரேணுகா தேவி அதிகாலையில் எழுந்து கங்கையில் நீராடி பின் நீரில் விரலால் வட்டம் வரைய நீர் குடம் ஒன்று மேலே வருமாம் அதை கொண்டு வந்து கணவரின் பூஜைக்கு வழங்குவாள் இப்படி தினமும் தன் பணியை செவ்வனே செய்து வந்தாள் ஒரு நாள் நீரில் வட்டம் வரைய அப்போது பறந்து சென்ற கந்தர்வன் ஒருவனது அழகிய தோற்றம் நீரில் தெரிந்தது அதை கண்ட ஒரே நிமிடம் அவளது மனம் லேசாக சஞ்சலம் அவ்வளவுதான் நீர் குடம் மேலே வரவே இல்லை பலமுறை முயன்ற

ஆனால் பரசுராமரோ தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கேற்ப தனது பரசு என்ற ஆயுதத்தை வைத்து அன்னையும் கூடவே சகோதரர்களையும் எட்டினார் தந்தையும் குருவுமான ஜமதக்னி முனிவர் சொன்னதை செய்தாலும் அம்மாவை இப்படி செய்தோமேனு என தவித்தார் பரசுராமன் சாபத்திலிருந்து விமோசனம் வேண்டி தன் அன்னையை மீட்க வேண்டி தந்தையிடம் வேண்டி கேட்கிறார் சினம் தணிந்த ஜமதக்னி முனிவரும் ராமா உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்க பரசுராமர் பகவான் அம்சம் இறந்த தன் தாயும் சகோதரர்களும் எழ வேண்டும் என்ற வரத்தையும் கேட்கிறார் இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பெற்று தூங்கி விழித்த உணர்வு போன்று எழுந்திருக்கிறார்கள் அந்த ரேணுகா தேவியை தான் மாரியம்மன் என்றும் தலை மட்டும் மாரியம்மன் கோயில்களில் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரஷுராம அவதார நிகழ்ச்சியே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது இந்த இடத்தில் இது தொடர்பான ஒரு கோவில் பட்டியல் தெரிந்து கொண்டு அவதார சரித்திரத்தை தொடரலாம் சென்னை அயனாவரத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பரஷுராமர் வழிபட்ட பரஷுராம லிங்கேஸ்வர் கோவில் உள்ளது அந்த ஆலை பரஷுராமர் ஜெயந்தி தினத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் ஒரு உணர்ச்சி அதை பார்த்தோம் பரஷுராமர் இப்படி தவித்துக் கொண்டிருந்த போது கானகம் சென்று முனிவர்களை கண்டு தன் தவிப்பை ராயச்சித்தம் சொல்லி வேண்டி கேட்கிறார் அவர்கள் பிராயச்சித்தம் என்று ஏதும் சொல்லாவிட்டால் இவரது மனம் அமைதி அடையாதுன்னு பிராயச்சித்தத்தை

இப்படி பலவிதமான சிக்கல்கள் இருந்தது இந்த பூஜைக்கு ஆரம்பத்தில் இது உற்சாகமாக போனாலும் நாளடைவில் சிக்கல் அதிகமாயிற்று அதனால எப்படி எதுவுமே புதுசாக இருக்க வேண்டும் இல்லையா முன்னே செய்தது கூடாது என்னும் போது எவ்வளவு நாள் தான் புதுசு புசா கண்டுபிடிக்க முடியும் இல்லையா கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வருடத்தை கடத்தினா பின் முனிவர்கள் போய் நமஸ்காரம் செய்து பிராய சித்தம் ஆயிற்றா இல்லையான்னு சொல்லி கேட்கிறார் அவர் தவிப்பு என்னன்னா இப்ப அம்மாவை பற்றி நினைப்பே இல்லை இன்னும் என்ன செய்ய சொல்லிவிடுவார்களோன்ற பயம் தான் இருந்தது என்ன புதிதாக எதையும் கொண்டு வர முடியாது இல்லையா முனிவர்கள் பாவம் தீர்ந்தது என்று சொல்ல அப்பாடானு சந்தோஷமாக கிளம்பினார் அப்படி சந்தோஷமாக ஈசனை வழிபாடு செய்து கிளம்பியிடம் இந்த சென்னை அயனாவரம் பரஷுராமலிங்கேஸ்வரர் கோவில் தல புராணமாக சொல்லப்படுறது ரேணுகாதே தான் மாரியம்மன் காளி மாரி ரேணுகாதேவி என்ற பெயருடன் வாழ் வாழ்ந்ததை நம்ம பார்த்தோம் தலை மட்டும் மாரியம்மன் கோவில்கள் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரஷுராம அவதார நிகழ்ச்சியை காரணம்னு சொல்லப்படுகிறது இதை நாம் பார்த்தோம் என்று தனி கோவில்கள் ஒரு சிலவை இந்தியாவில் உள்ளன கேரளா பரஷுராமர் கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது கர்நாடகாவில் சிக்மகளூர் அருகே நஞ்சன்கூர் என்ற ஊர் உள்ளது அங்குள்ள கண்டேஸ்வரர் கோவில் பரஷுராமர் வழிபட்ட தலம் இந்த இடத்தில்தான் தான் பரஷுராமர் தன் தாயை கொண்ட பாபம் தீர சிவபெருமான் கட்டளையின்படி தவம் செய்ததாகவும் அவர் ஏற்ற இடத்தில் சாஸ்னா என்ற கல் பீடம் எழுப்பப்பட்டுள்ளது இந்த பீடத்தின் முன்புறம் பரஷுராமர் கோடாரியுடன் நிற்கும் சிற்பமும் உள்ளது இங்கு பூஜை செய்பவர்களுக்கு நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வும் நிம்மதியான மனநிலையும் ஏற்படுவதால் இங்கு பக்தர்கள் ஏராளமாக குவிகின்றனர் இங்கு பரசுராமர் சரித்திரத்துக்கு எல்லாம் ஒரு முறை கார்த்த அரசன் தன்னுடைய படையினரோட காட்டுல வேட்டையாடிட்டு களைத்து போயிருந்தான் அப்போ ஜமதக்னி முனிவர்கிட்ட தன்னுடைய பசியை போக்க வேண்டி கேட்கிறான் கேட்டது தரும் பசு காமதேனு அது அவர் கிட்ட ஆகவே அவர் வந்தவர் அனைவரது பசியையும் எளிதாக போக்குறார் காமதேனு குறித்து அறிந்து கொள்கிறான் கார்த்த வீரியன் முனிவருக்கு தெரியாமல் தனது படையினர் வைத்து காமதேனுவை கவர்ந்து சென்றான் அதை அறிந்த முனிவர் தன்னுடைய மைந்தன் அவரது என்று வரம் செய்து பசுவை மீட்டார் ஆனால் கார்த்த வீரியார்ஜுனன் தெய்வாம்சம் கொண்டவன் அவனை அழித்த பாபம் நீங்க புனித நீராடிவா என்றார் ஜமதக்னி முனிவர் அதன்படி புண்ணியஸ்தலம் நோக்கி சென்றார் பரஷுராமன் அதே நேரத்தில் கார்த்த வீரியார்ஜுனின் மகன் முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்து தனியே ஜனி முனிவரை கொன்றான் கணவர் இறந்ததை கண்டு அதிர்ந்தாள் காளி மாரி மாறி ரேணுகாதேவி கதறி அழுதாள் பரசுராமர் எடுத்துக்கொண்டு அந்தனர்களின் பகைவர்களான பகைவர்களானியர்களை அழித்தார் மூவேழு இருபத்தோரு தலைமுறை கத்திரிய குலத்தை வென்றார் சமந்த பஞ்சகம் என்ற இடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்து பின் தனது ஆயுதங்களையெல்லாம் துறந்து மகேந்திர மலைக்கு சென்று தவம் செய்ய தொடங்கினார் அப்பொழுது கோக்கர்ணம் வரை நிலம் கடலுக்குள் மூழ்கியது அப்போது தம்முடைய அவதார கால முடிவில் கோடரியை கடலில் வீச அது வேகத்திற்கு பயந்து மேற்குக் கடல் பின்வாங்கியது இப்படி உருவான புண்ணிய பூமி தான் கேரள பூமி இதை நாம் முதலிலேயே பார்த்தோம் இப்படியான பரசுராம அவதாரம் நீதி தர்மத்தை நிலைநாட்ட வந்த அவதாரம் ஜமதக்னி முனிவரின் புதல்வனாக இருந்தன இந்த பரசுராம ஜெயந்தி நன்னாளில் அவரை மனதார வேண்டுவோம் எதிர்ப்புகளை வெல்லுவோம் இந்த தினத்தில் நினைப்பவருக்கு மன அமைதியும் பேராற்றலும் கிடைக்கும் என்பது நிச்சயம் இந்த தினத்தில் நாம் நாராயணியும் தசக்கம் முப்பத்தாறு பரசுராம சரித்தம் பரசுராமரி வரலாறு பார்க்கலாம் தசகம் முப்பத்தாறு பரஷுராம சரித்தம் ஸ்ரீஹரையே நமக கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா पुत्रेः पुत्रतया पुरा त्वमनसूयायां हि दत्ताभिधो जातः शिष्यनिबन्धतन्द्रितमणा स्वस्थश्चरन् कान्तया दृष्टो भक्ततमेन पालेन तस्मै वरान् अष्टैश्वर्यमुखान् प्रदाय दधितस्वेनैव चान्ते सत्यं कर्तुमतार्जुनस्य च वरं तच्छक्तिमात्रानम् ब्रह्म द्वेषि तदा किलं नृपकुलं सञ्जातो जमदग्नितो भृगुकुले त्वं रेणुकायां हरे रामो नाम पित्रो रदा सम्मदम् गणश्चतुर्दशवया नायगणश्चतुर्दशवया गन्धर्वराजेमना आसक्तां किल मातरं प्रतिपितुः क्रोधाकुलस्याज्ञया ताताज्ञातिगसोदरैः सममिमां चित्वा शान्तात् पितुः तेषां जीवनयोगमापितवरं माता च पित्रा मातृमुदे स्तवा कृत वियद्धेनो निजादाश्रमात् प्रस्थायात भृगोर्गिराहिमगिरौ आराध्य गौरीपतिं लब्ध्वा प्राप्तो मित्रमता कृतव्रणमुनिं आकेटोपगतोऽर्जुन सुरघवी संप्राप्तसम्पद्गणैः त्वत्पित्रा परिपूजितः पुरगतो दुर्मन्त्रि वाचा पुनः गां क्रेतुं सचिवं ययुङ्क्तकुदिया तेनापि रुन्दन् मुनि प्राणक्षेपसरोषगोकतचमुचक्रेण वत्सो हृतः शुक्रो जीवित तात वाक्यचलित क्रोधोतसख्या समं बिभ्रद्यात चापं कुटारं शरान् आरूढस्सख वाकयन्तृकर मा किष्मती प्रास्तुता सङ्गरम् पुत्राणामयुतेन स दशभिश्चाक्षौखिनीभिर्मः सेनानीभिरनेकमित्र निवहैर्व्याजृम्बितायोदनः सद्यस्त्वत्कुटारबाण विदलन् निःशेष सैन्योत्करो भीति प्रदृत नष्टशिष्टतनयस्त्वामापतदेहयः लीलावारित केश गर्वापः श्रीमद्बाहुसहस्रमुक्त बहु शस्त्रास्त्रं निरुन्धन्नमुम् चक्रे त्वय्यत वैष्णवेऽपि विपले बुद्ध्वाहरिं त्वा मुदा ध्यायन्तं चित सर्वदोषमवधिः सोगात् परं ते पदं भूयो रेणुकाम् आज्ञानां हृदयं निरीक्ष्य बहुशो घोरां प्रतिज्ञां वहन् ध्यानानि तरतायुधस्त्वमकृता विप्रद्रुकक्षत्रियान् दिक्चक्रेषु कुटारयन् विशिकयन् निक्षत्रियां मेदिनी तातो जीवनकृन्दृपालकुलं त्रिः सप्त कृत्वो जयन् सन्तर्प्यात समन्तपञ्चकमहा रक्तहृदौ गे पितृन् यज्ञेक्ष्मामपि काश्यपादिषु दिशन् साल्वेन युध्यन् पुनः कृष्णो मुं निहनिष्यतीति शमितो यस्यास्त्राणि महेन्द्रभूभृति तपस्तन्वन् पुनर्मज्जितां गोकर्णावधिसागरेण धरणि दृष्ट्वार्थितस्तापसये ध्याते श्वासधृतानलास्त्रचकितं स्रुवक्षेपणात् उत्सार्यो धृतकेरलो भृगुपते वातेश संरक्ष माम् ஸ்ரீஹரையே நமக கோபிகா ஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா இந்த நன்னாளில் அனைவரும் பரஷுராமரை வணங்கி பரஷுராம சரித்தம் கேட்டு இந்த தசகத்தை பாராயணம் செய்து பலன் பெறுவோம் நல்லதை நடக்கும் நமஸ்கார்